வாழ்த்துக்கள். கைத்தட்டல் பத்தாது. ரொம்ப நன்றி.
சமுதாயத்தை மாற்றும் மிகப்பெரிய சக்தியாக செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு உட்பட்ட இந்த பெரும்பாக்கம் பகுதியில் இன்றைக்கு ஐம்பெரும் விழாவாக கொடியேற்று விழா, மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா, மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, மாபெரும் பொதுநல மருத்துவ முகாமும் இணைந்து ஐம்பெரும் விழாவாக இன்றைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் இன்றைக்கு சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் மதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் போர் உரியவர் டி எம் என் தீபக் அவர்களையும், அவர் இயக்கம் டிசம்பர் மூணு என்கின்ற இயக்கத்தினுடைய நிறுவன மாநில தலைவராக சிறப்பான முறையில் தன்னுடைய பணியை தான் சார்ந்திருக்கின்ற அந்த சங்கத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் இல்லாதவர்களுக்கும் சேர்ந்து மாற்றுத்திறனாளிகள் என்று அன்போடு தலைவர் கலைஞர் அவர்களால் பெயர் வைக்கப்பட்டு தலைவர் கலைஞர் அவர்களுடைய அன்பை பெற்றவரும் இன்றைக்கு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி அவர்களுடைய பேர் ஆதரவோடு செல்ல பிள்ளையாக இருக்கின்ற தீபக் அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வருடைய பல ஆலோசனைகளை பெற்று இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக இந்த நலவாரியத்தில் மிகப்பெரிய பேருதவியாக இருந்து கொண்டிருக்கின்ற தீபக் அவர்களை உங்களின் சார்பாக என் சார்பாகவும் நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றியையும் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நிர்வாக பொறியாளர் மணி மணிவேல் அவர்களையும் மற்றும் தலைமை சமுதாய வளர்ச்சியினுடைய பிரிவு ஜே ஏ நிர்மல்ராஜ் அவர்களையும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சிவபாலன் அவர்களையும் பிருந்தா உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய அலுவல் பெருமக்களுக்கும் இங்கே பத்து வீடுகளை தன்னுடைய நீண்ட நாட்களான கனவை இன்றைக்கு நிறைவேற்றி நிறைவேற்றி தந்திருக்கின்ற தமிழக முதல்வர் அவர்களுக்கு டிசம்பர் இயக்கத்தின் மூன்று என்கின்ற இயக்கத்தின் சார்பில் நான் இந்த நேரத்திலே அவர்களுக்கும் தமிழக முதல்வருக்கும் அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிற தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் உயர் அலுவல் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே விலை இல்லாமல் எந்த விதமான இவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு நோக்கம் நிறைவேறுகின்ற வகையில் தமிழகத்தினுடைய அரசு நடைபெறுகின்றது.
Disconnected.
தலைவர் கலைஞருடைய கனவையெல்லாம் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றதுக்கு உதாரணமாக பத்து நபர்களுக்கு இன்றைக்கு இலவசமாக இந்த வீடை வழங்கியிருக்கின்ற அந்த துறைக்கு நான் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த இயக்கத்தை மிகவும் வலுவோடு இந்த பகுதியில் நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் போற்றுவதற்குரிய தம்பி மான்குமார் அவர்கள் இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்து இதன் மூலமாக அவர் சிறப்பான முறையில் இங்கு இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, நம் இந்த பகுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவைகளையும் அலுவல் பெருமக்களிடமும் கேட்டு பெறுகின்ற ஒரு மன உரிமை பெற்றவர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற கனி, சந்தோஷ் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் இங்கே வருகை தந்தவர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு கூட எழுபத்தி எட்டாவது இன்னைக்கு சுதந்திர தின விழாவில் சிறப்போடு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் பல நிலைகளில் இன்றைக்கு அறிவிப்புகளை அறிவித்திருந்தாலும் கூட ஆயிரம் இன்றைக்கு மக்களுக்காக மிகவும் உன்னதமான ஒரு திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தியது தமிழக முதல்வர் அவர்கள். பெண்களுக்காக பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி சமுதாயத்தில் ஒரு பெரும் புரட்சியை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் ஆயிரம் மருந்தகங்கள், முதல்வர் மருந்தகம் என்ற ஒரு புதிய உன்னதமான திட்டம் நீண்ட நீண்ட நாட்களாக அவர்களுக்கு டயபெட்டிக்ஸ் அன்று பிரஷர் இது போன்ற எண்ணற்ற நோய்களுக்கு அவர்கள் மருந்துகளை குறைந்த விலையில் பெறுகின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரின் சார்பில் இன்றைக்கு மறு தமிழக முதல்வர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கின்றார். அது ஒரு உன்னதமான திட்டம். இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிற சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மொழி பற்று, இன உரிமை, மாநில சுயாட்சி ஆகிய கருத்துக்களின் அடித்தளத்தில் நிற்கும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தொழில் வளர்ச்சி, சமூக மாற்றம், கல்வி மேம்பாடு ஆகிய அனைத்தும் ஒரே நேரத்தில் நடக்க வேண்டும். வளர்ச்சி என்பது பொருளாதார வளர்ச்சி வளர்ச்சி மட்டுமல்ல, இன்றைக்கு பல நிலைகளில் சமுதாயத்தின் வளர்ச்சியாக அதை நாம் ஏற்றுக்கொண்டு அனைவரும் சம உரிமை பெற வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுகின்ற ஒவ்வொரு திட்டங்களும் ஏழை எளிய மக்களை சென்றடைகின்ற திட்டமாக இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வருக்கு குறிப்பாக பெரும்பாக்கம் பகுதியில் நீண்ட நாட்கள் நம் கோரிக்கைகளாக அது குடிநீர் வசதியாக இருந்தாலும், சாலை வசதிகளாக இருந்தாலும், பூங்கா வசதிகளாக இருந்தாலும், மருத்துவமனையாக இருந்தாலும், பேருந்து வசதிகளாக இருந்தாலும் எண்ணற்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்தி தந்து கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வருக்கு உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் பெரும்பாக்கம் பகுதியை ஒரு நல்ல ஒரு தூய்மையான பகுதியாக உருவாக்குவதற்கு பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து துறை அலுவல் பெருமக்களுக்கும் இந்த நன்னாளில் உங்களோடு சேர்ந்த நானும் அவர்களுக்கு நன்றி சொல்கின்றேன். இன்னைக்கு சுதந்திர தின விழா, நாம் சுதந்திரம் பெற்று சுதந்திரமாக வாழ்வதற்கு தமிழகத்தினுடைய மக்கள் மிகப்பெரிய அளவில் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு சென்றடைகிறதா என்கின்ற நிலையில் இன்றைக்கு பல குழுக்களின் மூலமாக அதை ஆய்வு செய்து நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதல்வருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியையும், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று பல வாரியங்கள் மூலமாக பல நிகழ்வுகளை செய்து காட்டி மாற்றுத்திறனாளிகளை செல்ல பிள்ளைகளாக அழைக்கின்ற அளவிலும் மாற்றுத்திறனாளிகளை அவர்கள் எந்த மன நிறைவோடு அவர்கள் இந்த அரசை நம்பி வாக்களித்தார்களோ வாக்களிக்க அவர்களுக்கு உந்து உந்து சக்தியாக இருந்தார்களோ அவர்களை என்னுடைய கனவுகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றவர் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து அரசினுடைய திட்டங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு திட்டங்களை நீங்கள் பயன்பெற வேண்டும். அதற்காக தான் நம்முடைய டிசம்பர் மூணு இயக்கம் உங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தீபக் சார் அவர்களுடைய குழுவினர் இங்கே வருகை தந்து அவரை சிறப்போடு உங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். அவர் சொல்லுகின்ற ஆலோசனையை நீங்கள் பெற்று அதன் மூலமாக அரசினுடைய திட்டங்களை நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்ற மான்குமார் அவர்களுக்கும் நம்முடைய மாநில தலைவராக இருக்கிற தீபக் சார் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் மீண்டும் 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 நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. கே திலகவதி,
ரெண்டு பேர் எடுக்காதீங்க, ஒருத்தரா கொடுங்கடா. நீ சொன்னது நானா அப்படி கூப்பிடுறேன். எட்வின்.
முத்துலட்சுமி, மணிகண்டன், கௌசல்யா. கைத்தட்டல் புது தம்பதியர்.
வாங்க வாங்க. என்னம்மா பண்ணுவீங்க? என்ன வராங்க? என்ன மாதிரி கேஸ் வராங்க?
நான் சொல்லிடுறேன்.
என்ன மாதிரி பேஷண்ட் வராங்க? என்னம்மா?
கண்
ஓகே ஓகே ஓகே.
அங்க இருக்கு.
ம் இப்போ நீங்க ஐவிக்காரா?
ஆமா சார், நான் இங்கே வினோ டேனியல்.
சரி சரி, ஓகே.
ஆமா, செட்டிநாடு கூட இருக்காங்க சார். இந்த உடம்பு ஆமா ஃப்ரீயாவே அவங்களே கூப்பிட்டு போயிட்டு அவங்களே ஃப்ரீயா பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் மெடிசன்ஸ் தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ரீசெக் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் ஸ்பெக்டகல்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. கண் புரை இல்லாதவங்களுக்கு இங்கேயே ஃப்ரீ கிளாஸஸ்.
கண்ணாடி கொடுத்துறோம். இதோ ஒரு ப- பல லட்சம் கண்ணாடி கொடுத்துருக்குறேன்.
ஏன் நிறைய.
ஆமா, என்ஆர்ஐயோட.
எவ்வளவு நாளா வலி இருக்கு மேம்? மூணு வருஷம்.